அன்புள்ளம் கொண்ட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாமணி ஜோதிடம் சேனல் சார்பாக உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். இந்த பதிவில் வந்து நம்ம பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இது வந்து மேஷ ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். மேஷ ராசியை பொறுத்தவரை காலபுருஷ தத்துவத்தில் முதல் வீடாக இருக்குது. இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அஸ்வதி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம். பொதுவாக இந்த ராசியை பார்த்தீங்கன்னா ஒரு இந்த ராசியுடைய அடையாளமே சக்தி தான், பவர். இந்த ராசி சக்தி, உரிமைக்காக போராடுறவங்க, துடிப்பானவங்களா இருப்பாங்க. வேலைன்னு வந்துட்டா சூறாவளியாக வேலை பார்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க வந்து சூ சூறாவளியை சுற்றி சுற்றி அடிப்பாங்க வேலைன்னு வந்துட்டா. இவங்க வந்து இவங்கள்ட்ட உள்ள ஒரு குறை என்ன அப்படின்னா திட்டமிடாமல் செய்யறது தான். எதையும் பிளான் பண்ணி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து நிதானமும் கிடைக்கும், வெற்றியும் கிடைக்கும். இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா பிப்ரவரி மாதம் உங்கள் தொழிலில் வந்து நல்ல வளர்ச்சி இருக்கும். உங்களுக்கு ஒரு அங்கீகாரம், நீங்கள் பார்க்குற வேலைக்கு வந்து உரிய மரியாதை, அங்கீகாரம் கிடைக்கும். அதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அதனால பாராட்டு கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். புதுசாக வேலை தேடிட்டு இருந்தால் அந்த வாய்ப்பு, அந்த வேலையெல்லாம் கிடைக்கும். வியாபாரம் பண்ண யாரும் பிஸ்னஸ், இந்த ராசியில் உள்ளவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதம் வந்து கொஞ்சம் நல்ல மாதமாக இருக்கும். இந்த மாதத்தில் வியாபாரங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். இவங்களுக்கு வந்து என்னென்னா வேலையில் வந்து திடீர்னு ஒரு முடிவு எடுக்கிறது, வேகமான வேகமாக வந்து செயல்பட வேண்டிய காரணம், வேலை செயல்பட வேண்டியமாக இருக்கிறது, வேலையில் வந்து அவசரமாக செயல்படணும், திடீர்னு ஒரு பிரச்சனை வந்துடுது, இந்த மாதிரியெல்லாம் வேலையில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனாலும் நீங்கள் அதை திட்டமிட்டு பொறுமையாக அணுகணும் அப்படின்றது தான் முக்கியமான விஷயமா இருக்குது. இந்த வாரத்தில் வந்து முதல் பிப்ரவரி மாதத்தோட முதல் வாரம் வந்து உங்களுடைய வேலை சூப்பராக இருக்குது. வேலைக்கு ஏதாவது முக்கியமான தீர்மானம் எடுக்கிறதுக்கு முதல் வாரம் மிக மிக நல்லா இருக்குது. பொதுவாக வேலையை பொறுத்தளவுல சிவப்பாக இருக்கிறது, ஒயிட் கலரு, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நன்மையை கொண்டு வந்து கொடுக்கும். உங்களுடைய ஆரோக்கியம், உடம்போட ஆரோக்கியத்தை பொறுத்தளவில் இந்த மாதம் வந்து சராசரியாக இருக்கும். மனசு மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனை, மனசு மட்டும்தான் கொஞ்சம் கவலை ஏற்படுறது, இதில் இருக்கலாமா வேணாமான்னு குழம்புறது, இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். மன மனநலம் வந்து ரொம்ப முக்கியமானது. மனசும் உடம்பும் சேர்ந்து தான் செயல்படுது. அதனால் மன அமைதி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. மனசை வச்சு தான் எல்லா காரியமும் பண்ணுறோம். அதனால் வந்து சீரான வந்து உணவு பழக்கம் வச்சுக்கணும். அதாவது நேரத்துக்கு சாப்பிட்ணும், நல்லா வந்து உடம்பு எக்ஸசைஸ் பண்ணணும். இதெல்லாம் வந்து அதே மாதிரி ரெஸ்ட்டு எடுக்கிற நேரத்தில் ரெஸ்ட் எடுக்கணும். இதெல்லாம் வந்து உங்களுடைய உடம்பு நல்லா ஒர்க் பண்ணுறதுக்கான இதை வந்து உடம்புன்றது டூல் தானே, நம்ம அதை வந்து வேலை பார்க்கறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உடம்பு வச்சுக்கணும். இந்த வாரம் நடுவில் வந்து உங்களுக்கு உடம்பு சூப்பராக இருக்கும். இந்த வாரத்தில் வந்து ரெண்டாவது வாரம்லாம் உங்களுக்கு உடம்பு நல்லா இருக்கும். மற்ற வாரத்துலேயும் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் ஏற்படாது. கொஞ்சம் வந்து எல்லாமே சுலபமாக இப்போ சீரான உடல் தான் இருக்கும். மனசு மட்டும்தான் கவலைப்படும். அந்த மனசை வந்து சரி பண்ணிக்கிங்க. பணம் பொருளாதாரத்தை பொறுத்தளவில் இந்த பிப்ரவரி மாதத்தில் வந்து பண வரவு ஏற்படும். ஒரு நார்மலான பண வரவு ஏற்படும். அதனால் நீங்கள் தானே சேமிப்பு எல்லாம் கூட அதில் ஒரு கொஞ்சம் போட்டு வைப்போம், அதில் கொஞ்சம் போட்டு வைப்போம்னு சொல்லி கொஞ்சம் சேமிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு ஏற்படும். இருந்த போதிலும் எதிர்பாராத அதான செலவும் ஏற்படும். எதிர்பாராத செலவுகள் அப்படின்னு வரும். ஆனால் அது பெருசாக நீங்கள் கவலைப்படுற மாதிரி இருக்காது. எதிர்பாராத செலவு ஒரு கொஞ்சமாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் அது அதெல்லாம் வந்து வாழ்க்கையில் வரத்தான் வரும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இங்கே முதல்ல நீங்கள் ஏதான முதலீடு பண்ணுறீங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னா ரொம்ப அதிகமாக கவனித்து, இல்லை ஒரு சீட்டு போடுறீங்க, அந்த சீட்டுக்கு பின்னால் யார் என்ன ஏது, நம்ம சீட்டில் பிரச்சனை வருமா, இதெல்லாம் கொஞ்சம் கவனித்து வந்து நீங்கள் போடுறது நல்லது. செலவு ஏன்னா இப்போ உங்களுக்கு ஏழரை சனி வேறு வரப்போகுதா, அதனால வந்து நீங்கள் அதெல்லாம் பார்த்து நீங்கள் பண்ணணும். செலவு வந்து கட்டுப்படுத்தி வந்து பணத்தை பணத்தை வந்து மணி மெயின்டெனன்ஸ் அப்படின்றது முக்கியம். ஃபினான்ஸ் வந்து மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம். அதனால் அதை வந்து நீங்கள் பார்த்துக்குங்க. இந்த வாரம் வந்து ரெண்டாவது வாரம் பணம் பண வரவு அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வீட்டை பொறுத்தளவில் இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு வந்து குடும்பத்தில் வந்து சீராக இருக்கும். குடும்பத்தோட வந்து நேரம் செலவழிக்கிறதுக்கான டைம்லாம் கிடைக்கும். வீட்டில் வயசானவங்க இருந்தாங்கன்னா அவங்களுடைய உடல் நிலைமை நீங்கள் உடம்பை நீங்கள் பார்த்துக்கணும். வயசானவங்களுக்கு வீட்டில் வயசானவங்க இருந்தாங்கன்னா அவங்க உடம்பு ஏதான மருத்துவ செலவினங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு அவங்களுக்கு ஆறு பன்னெண்டில் வந்து ராகு கேது இருக்குது. அதனால் வீட்டில் யாருன்னு ஒருத்தருக்கான உடம்பு சரியில்லை, மருத்துவ செலவினங்கள் இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த லவ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இது நல்ல மாதமாக இருக்கும். கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கெல்லாம் வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த வாரத்தில் வந்து நீங்கள் புதிய பொண்ணு பார்க்கறது, மாப்பிள்ளை பார்க்கறது அப்படின்னு சொல்லி இந்த மாதம் அந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் ஏற்படும். பொதுவாக வந்து உங்களுடைய பேச்சில் வந்து எந்த எந்த இடத்துலையுமே நீங்கள் உறவு பொறுத்தளவுல பேச்சில் தெளிவாக பேசணும். இல்லாட்டினா தப்பாக புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து தெளிவாக பேசணும். இல்லாட்டினா மற்றவங்க வந்து தவறாக அதை புரிஞ்சுக்குவாங்க நீங்கள் பேசுகிறத. அதனால் அதெல்லாம் பண்ணிக்கிட்டீங்கனால பேச்சில் வா வாக்குஸ்தானத்தில் குரு வக்ரமாக இருக்கார். அதனால் வந்து அதை மட்டும் பார்த்து பேசுகிறது நல்லது. இந்த வாரத்தில் வந்து மூணாவது வாரம் வீட்டிலோட செ செலவு பண்ணுறதுக்கோ உறவுகள் மேம்படுறதுக்கோ எல்லாத்துலேயும் உங்களுக்கு நல்ல வாரமாக இருக்குது. பொதுவாக இந்த வாரத்தை பொறுத்தவரை பொறுமையாக செயல்படுங்க. ஆரோக்கியத்தை இதாக வச்சுக்கோங்க. ஆரோக்கியத்தை நல்லபடியாக எக்ஸசைஸ்லாம் பா பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் பிரச்சனைகளை சமாளிக்கும் போது இது வந்து நாளைக்கு என்ன ஆகும்னு வந்து அது அது மாதிரி எதிர்காலத்தை நினச்சி நீங்கள் வந்து அந்த பிரச்சனையை சமாளிங்க. இன்னைக்குள்ள இன்னைக்கு சமாளிச்சா இன்னைக்கு பார்த்தா மட்டும் போகிறோம் அப்படின்னு நினைக்காம நாளைக்கு என்ன ஆகும் அப்படின்றதையும் யோசித்து பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி உங்கள் காலடியில் தான் இருக்கும். ஆனால் இந்த வீடியோ வந்து தவறாமல் வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம மாதம் மாதம் இது மாதிரி வந்து உங்களுக்கு உண்டான பலன்களை இந்த மாதிரி தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சுக்கிற மாதிரி தெளிவாக நம்ம பேசுவோம். எல்லோருக்கும் நன்றி. உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.